தமிழக அரசே, தமிழக அரசே, திராவிட மாடல், திராவிட மாடல் அரசே, திராவிட மாடல் அரசே, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சாதியின் பெயராலே சாதி பெருமை பேசிக் கொண்டு ஆணவ படுகொலை நடக்குது, நித்த நித்த நடக்குது. மனிதனை மனிதனை பார்க்காமல் சாதி வெறிகொண்டு அலையுது, சாதி வெறிகொண்டு அலையுது. தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கும் சனாதன சங்கிகளே, சனாதன சங்கிகளே, எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. B J P R S S, B J P R S S, சாதி மத கலவரங்களை தூண்டி விடுறான், தூண்டி விடுறான். மக்கள் ஒற்றுமையை சீர்குலைக்கிறான், மக்கள் ஒற்றுமையை சீர்குலைக்கிறான். ஆதிக்க சாதி வெறியர்களுக்கு, ஆதிக்க சாதி வெறியர்களுக்கு தூபம் போடுறான், தூபம் போடுறான். ஆர் எஸ் எஸ் காரன் தான் சாதி முழுக்க நிற்கிறான். பிஜேபி காரன் தான் சாதி பெருமையை தூண்டுறான். தமிழக அரசு, தமிழக அரசு, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சாதி வெறியர்களின் ஆணவ பேச்சுக்களை, சாதி வெறியை தூண்டிவிடும், சாதி வெறியை தூண்டிவிடும். சாதி வெறி சங்கங்களை, சாதி வெறி சங்கங்களை தடை செய், தடை செய். பிற்படுத்தப்பட்ட மக்களின், ஒடுக்கப்பட்ட மக்களின் ஒற்றுமைக்காக நாங்கள் நிற்போம், ஒற்றுமைக்காக நாங்கள் நிற்போம். சாதி வெறி பேசிக்கொண்டு, சாதி வெறி பேசிக்கொண்டு தமிழக மண்ணிலே, தமிழக மண்ணிலே அரசியல் செய்ய முடியாது. அம்பேத்கரின் பிள்ளைகள், பெரியாரின் பிள்ளைகள், கம்யூனிஸ்டுகள் நாங்கள் ஒன்று சேர்ந்து போராடுவோம். எந்த கொம்பன் வந்தாலும் சாதி பெருமை பேசிக்கொண்டு, மத பெருமை பேசிக்கொண்டு, எந்த கொம்பன் வந்தாலும் மக்களை பாதுகாக்க களத்தில் நாங்கள் நிற்போமே, களத்தில் நாங்கள் நிற்போமே. தமிழக அரசே, தமிழக அரசே, ஓட்டுக்காக வேடிக்கை பார்க்காதே, ஓட்டுக்காக வேடிக்கை பார்க்காதே. உடனடியாக சட்டம் இயற்று, உடனடியாக சட்டம் இயற்று. ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த தனி சட்டம், சிறப்பு சட்டம் இயற்றிடு.